ஆ
புதினா எதுக்கு நல்லது?
புதினா வந்து பச்சை புதினா வந்து அரைச்சி சாப்பிட்றது வந்து பித்தத்துக்கு நல்லது, கபத்துக்கு நல்லது, எல்லாத்துக்கும் உடம்புக்கு ஒட்டு மொத்தத்துக்குமே நல்லது தான்,
ம் ம் மொத்தத்துக்கும் நல்லது.
மொத்தத்துக்கும் நல்லது. ரொம்ப நாளாவது ஆனந்தி அம்மியில் அரைச்சி
அம்மியில அரைச்சோம்னா நம்ம உடம்பெல்லாம் கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கும்க்கா. ஏதோ பத்து கிலோமீட்டர் நடந்துட்டு வந்தோம்னா எப்படி இருக்கும் உடம்பு, அந்த மாதிரி இருக்கும்.
அதனால வந்து உடம்புக்கு நல்லது தானே அரைக்கிறது.
நல்லா இருக்குது துவையல்.
ம் துவையலுன்னா வேறு லெவல் தம்பி இது.
சூப்பராக இருக்கே.
வேற ஒரு சில பேர் நினைப்பாங்கங்க, எல்லாமே பச்சையா வச்சு அரைச்சிருக்கிறாங்களே, அந்த பச்சை வாசம் இருக்குமே, சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்குமே அப்படின்னு நினைப்பாங்க.
ஆ ம்
அண்ணே டேஸ்ட் பார்த்துருவோமா?
ஆ பாருங்க, வேற லெவல் தான் தம்பி.
ம்.
ம்
ஆ
அந்த பச்சை வாசனையெல்லாம் எதுவுமே இல்லை இல்ல.
நல்லா இருக்கு.
ஆ
சூப்பரான பச்சை பொ புதினா துவையல் அரைக்க போகிறோம், பா வாங்க பார்க்கலாம்.
அது ரெண்டு பச்சை புதினா.
பச்சைன்னா வதக்காமல் பச்சையாக அரைக்கிறது தான் பச்சை புதினா.
ரசியா, இந்த புதினாவெல்லாம் உனக்கு தெரியுமா சின்ன பிள்ளையில?
ஏன் மாமி புதினாவெல்லாம் பார்த்ததே இல்லை சார் மாமி. சின்ன பிள்ளையிலெல்லாம் புதினாங்கிறதே தெரியாது.
ஏன் அதை தான் கேட்குறேன். நம்மெல்லாம் இதுக்கு
கறி குழம்புக்கெல்லாம் இப்போ புதினா சேர்க்குறோம்ல, அப்போ எல்லாம் கிடையாது.
ம்
பட்டை கிராம்பு கிடையாது.
ம்
சும்மா தான் சோம்பு இந்த பெரிய சீரகம் போட்டு வெங்காயம் போட்டு தாளித்து தான் கறி குழம்பு வச்சு கொடுத்தாங்க எங்கள் அம்மாவெல்லாம்.
இந்த புதினாங்கிறதே எனக்கு இன்ன வரைக்குமே நான் பார்த்தது இல்லைங்க. இப்போ தான் எங்கள் பிள்ளைங்க வந்து இதெல்லாம் வாங்கி தான் நானும் சேர்த்துக்கிறேன். அப்போ எல்லாம் இதெல்லாம் நான் சேர்த்துக்கவே மாட்டோம். நாங்கள் சின்ன பிள்ளையில இதெல்லாம் பார்த்ததும் இல்லை. ரொம்ப நாள் வரைக்கும் எனக்கு இந்த புதினா, இந்த பச்சை கொத்தமல்லி கூட நான் பார்த்துருக்குறேன். ஆனால் இந்த இந்த புதினா மட்டும் நான் பார்த்ததே இல்லை.
இப்போ புதினா அரைச்சி தரேன், சாப்பிட்டு பாருங்க.
இப்போ எல்லாத்துக்குமே வந்து புதினா கீரை வைக்கணும் வைக்கணுங்கன்னு நான் இப்போ தான் பார்க்குறேன் எல்லாமே.
புதினா சட்னி வைக்கலாம், புதினா துவையல் அரைக்கலாம்.
அப்போ எங்களுக்கு கல்யாணத்துக்கெல்லாம் கூட இந்த புதினா இந்த மல்லி கில்லியெல்லாம் நாங்கள் பார்த்தது இல்லைங்க. வெங்காயம் உரிப்போம்.
இப்போ வச்சு துவையல் அரைச்சிக்கலாம். பச்சை மிளகாய் வச்சு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம்.
வெறும் பச்சை மிளகாவும் சின்ன வெங்காயமும் வச்சு அரைச்சோம்னா அது ஒரு தனி டேஸ்ட்.
பச்சை மிளகாய்.
ஆமாம்
ம் சட்னி மாதிரி இருக்கும்.
வாசத்தை பார்த்தீங்களா, பச்சை மிளகாவோட வாசம்.
ம் ம்
சட்னிக்கெல்லாம் இல்லை வதக்கிட்டு துவ அரைக்கிறோம்லக்கா, இந்த மாதிரி பச்சையா வச்சு அரைச்சி சாப்பிட்டு பார்த்தோம்னா அது ஒரு தனி டேஸ்ட்டுக்கா.
ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டேஸ்ட்டு பிடிக்கும்.
இதில் கொஞ்சம் கருவேப்பிலை ரெண்டு கொத்து.
ஆனால் இது மாதிரி வச்சு அரைச்சி சாப்பிட்டு பார்த்தா நல்லாயிருக்கும்.
பச்சை மிளகாயில் வந்து புளி, பூண்டு, உப்பு, ரெண்டு கருவேப்பிலை வச்சு அரைச்சோம்னா அது ஒரு டேஸ்ட்டு.
பச்சை ம் ஆமா,
அது ஒரு துவையல்.
ம் அது நல்லாயிருக்கும்.
நான் தான் அரைக்கவாக்கா.
ஏன் ரொம்ப நாளாவது ஆனந்தி அம்மியில் அரைச்சி
அம்மியில அரைச்சோம்னா நம்ம உடம்பெல்லாம் கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கும்க்கா. ஏதோ பத்து கிலோமீட்டர் நடந்துட்டு வந்தோம்னா எப்படி இருக்கும் உடம்பு, அந்த மாதிரி இருக்கும்.
அதனால வந்து உடம்புக்கு நல்லது தானே அரைக்கிறது.
ஆமா ஆமா.
அரைச்சி பார்ப்போமே.
மூச்சு திணறல், இந்த மூச்சு வாங்குறதெல்லாம் இந்த வேலையெல்லாம் விட்டு தான் இப்போ எங்களுக்கெல்லாம் இது வந்துருக்கு.
பச்சை மிளகாய் அரைச்சிட்டேன், புதினா வச்சு அரைச்சிக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைக்கணும், கொட்டும்.
பச் ஆ ஆ
அதனால இதை அரைச்சிக்கிட்டு அப்புறம் அரைக்குவோம்.
பச்சை புதினாவா?
ஆமாம். ஆ
புதினா எதுக்கு நல்லது?
புதினா வந்து பச்சை புதினா வந்து அரைச்சி சாப்பிட்றது வந்து பித்தத்துக்கு நல்லது, கபத்துக்கு நல்லது, எல்லாத்துக்கும் உடம்புக்கு ஒட்டு மொத்தத்துக்குமே நல்லது தான்,
ம் ம். மொத்தத்துக்கும் நல்லது.
மொத்தத்துக்கும் நல்லது.
வாசம் கும்முன்னு இருக்க.
ஆமாம், அரைக்கையிலே வாசம் இருக்குது. சாப்பிட்டா எப்படி இருக்கும்? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தம்பி.
ம். சில பேர் போட்டு வ எண்ணெயில் போட்டு வதக்கிடுறாங்க.
அது வதக்குனா வந்து அதில் உள்ள சத்தெல்லாம் இருக்காது, நல்ல டேஸ்ட்டு தரும்.
ம்.
இது வந்து சும்மா அரைச்சோம்னா உடம்புக்கு நல்லது தம்பி.
நல்லா வாசமா இருக்கும்.
வாசமாக இருக்கும். இது
வாசமாக இருக்கும், பச்சை வாசனை மட்டும் வரும்.
பச்சை வாசனை மட்டும் வரும்.
இது
இந்த
ம்.
எல்லாருக்கும் பிடிக்காது, ஆனா ஒரு சில பேர் தான் சாப்பிடுவாங்க.
ஆமாம், இந்த வாசம் பிடிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் துவையல் அரைச்சி சாப்பிடுவாங்க.
நான் ரெண்டு வருஷம்.
இந்தாங்க.
அண்ணே
பூண்டெல்லாம் வந்து நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடியது.
ஆ
ஆனா எந்த துவையில அரைச்சாலும் அதுல ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்து அரைச்சிங்கன்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சீக்கிரமா செரிமானம் ஆகக்கூடியது வந்து பூண்டு தான்.
அ அதோட இப்போ ரெண்டு பல்லு சாப்பிட்டு பாரேன், சாப்பிட்டா இருக்கும்.
ம் தொண்டையெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும். ஆனா கஷ்டப்பட்டு
பூண்டு
ஆ
சாப்பிடணும்.
பூண்டு நல்லது தான், ரேட்டு தான் சரியில்லாமல் இருக்குது.
ஆ ரேட்டு தான் அதிகம், ஹை ரேட்டில் இருக்குது.
நானூறுரூவா, நானூறு, நானூற்றம்பது, ஐநூறு.
ஒரு கிலோ பூண்டு.
கால் கிலோ நூறுரூவாங்கிறாங்க.
அதான் அதான் அதான்
அரை நானூறுரூவா தாண்டிட்டு.
நானூறுரூவா நார்மல் பூண்டு, நாட்டு பூண்டு.
ஆ
மற்ற பூண்டு ரேட்டு அதிகம்.
ஏங்க இப்ப சீசன் கம்மியாயிடுச்சா? எதனால ரேட் அதிகமாகுது?
அதான் அதான் விளைச்சல் கம்மி, மழை காலத்தில் சீக்கிரம் அழிக்கிறோம்.
விளைச்சல்.
புதினா கூட புதினா அரைச்சாச்சு. இப்போ வந்து புளி வச்சு அரைக்கலாம்.
கொட்டையோடையும் சேர்த்து அரைக்கிறது வந்து உடம்புக்கு நல்லதுதாங்க. புளி கொட்டை, புளிய கொட்டை.
சவுண்டு கடுமையாக இருக்கும்.
ம்.
ஆமாம்,
நம்ம வாங்கி வைக்கிற புளி மட்டும் கொட்டையோட வச்சா புளி வந்து கெட்டு போயிடுது. அப்ப கடையில உள்ளது மட்டும் எப்படி கொட்டையோட இருந்தாலும் பூ பூச்சையே உழுவலையே நல்லா இருக்க.
பூ கொட்டா பூச்சே பிடிக்கலையே, ஒரு பூச்சி கூட இல்லை.
அதான் எல்லாம் கெமிக்கல்.
ம்
பிரிட்ஜில் வச்சிருப்பாங்களாமாங்க.
எந்த பிரிட்ஜில் வச்சாலும் ஏதோ சேர்ப்பாங்களே நான் தெரியல.
ம்.
ம் என்னத்தை தான் ஐஸில் வச்சாலும் நல்லா இருக்காது.
இன்னைக்கு நம்ம உடம்புல உள்ள பாதி கொழுப்பு கரைஞ்சிடும்க்கா.
ம் ம் கொழுப்பு நிறைய இருக்கு.
நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் பாதி கரைஞ்சிடும்.
எல்லாம் அரைச்சாச்சு. லாஸ்ட்டாக வந்து பூண்டு சேர்த்துக்கலாம்.
வாசம் உட்கார முடியாது. நீங்கள் கேமரா பொத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கு வாசம்.
ம் வாசத்தோடையும் உடம்புக்கு அவ்வளோதாங்க நல்லது தம்பி. இது பச்சை அரைச்சி சாப்பிட்டோம்னா.
ஆமாம் ஆமாம். அதாவது அண்ணே, உடம்புக்கு நல்லதுன்னு முட்டாய் சொல்லிடக்கூடாது.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், அரைக்கிற எனக்கும் நல்லது தான், சாப்பிட்ற உங்களுக்கும் நல்லது தான்.
அரைக்கிற உங்களுக்கும் நல்லது, சாப்பிட்ற எங்களுக்கும் நல்லது. ம். ஆமாம்.
ஆனா இந்த மாதிரி அம்மில அரைச்சி சாப்பிட்றதுதான்க்கா டேஸ்ட் இருக்கு. நம்ம மிக்சியில் அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது ஒன்று ரெண்டு அப்படியே பொடியாக அரைச்சது மாதிரி கொர கொரப்பா இருக்குது.
ம்
அப்போ இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு கொடுக்க மாட்டேங்குது. நம்ம அம்மியில் அரைச்சி அரைச்சி சாப்பிட்டுட்டு அதில் அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரியான டேஸ்ட்டாக இருக்கும். அம்மியில் பார்த்தீங்கன்னா எந்த பொருளை வச்சு அரைச்சி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும்.
பூண்டு வச்சு அரைச்சாச்சு. இப்போ வந்து உப்பு சேர்த்து அரைக்க போகிறேன். உப்பு வச்சு அரைக்கலாம்.
நல்லா அரைச்சாச்சு நைஸாக. இப்போ வலிச்சு எடுத்துக்கலாம்.
அது பார்க்கறதுக்கு பட்டை கலப்பு தானே.
பார்க்கறதுக்கே பட்டையை கலப்புது, சாப்பிட்டா டேஸ்ட்டும் அப்படி இருக்குது.
ம் நாளை தூக்கி ரொம்ப இருக்க.
ஆமாம்,
வலிச்சு வலிச்சிருங்க.
இது மாதிரி நீங்கள் பச்சை அரைச்சி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது தான் உடம்புக்கு, எனக்கு அரைக்கிற எனக்கும் நல்லது தான்.
நம்ம டாக்டர் சொல்லுவாங்க, ஒரு சில பேருக்கு வந்து கொலஸ்ட்ரால் எல்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னா எண்ணெயெல்லாம் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது அப்படிம்பாங்க. இந்த மாதிரி வந்து துவையில அரைச்சி சாப்பிட்டீங்கன்னா இதில் ஒரு எந்த எண்ணெயும் சேர்க்காம இயற்கையான உள்ள பொருளை வச்சு நம்ம அப்படியே வச்சு அரைக்கிறதுனால நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது.
இப்போ பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம்.
சாப்பாட்டில் போட்டு அடிக்கணும் இப்போ.
அடுங்க அடுங்க.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அண்ணே
ஆ
அண்ணி அம்மியில் அரைச்ச துவையல் ரெடி ஆகிட்டு சாப்பிட்டுக்கலாமா?
சாப்பிடலாம்
எப்படி இருக்கு பாருங்க டேஸ்ட்டு,
மாமி.
ம்
துவையல் எடுத்து சாப்பிடுங்க.
ம்
உண்மையிலேயே
அவ்வளோ ஒரு
வேறு லெவலு
வேற லெவல்.
நல்லா இருக்குது துவையல்,
ம், துவையல்னா வேற லெவல் தம்பி இது.
சூப்பராக இருக்க.
வேற ஒரு சில பேர் நினைப்பாங்கங்க, எல்லாமே பச்சையா வச்சு அரைச்சிருக்கிறாங்களே, அந்த பச்சை வாசம் இருக்குமே, சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்குமே அப்படின்னு நினைப்பாங்க.
ஆ ம்,
ம்
இந்த பூண்டும் புளியும் சேர்த்ததுனால அந்த பச்சை வாசனை வந்து எதுவுமே தெரியல, நல்லா ஒரு டேஸ்டா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
நல்ல காரம் சாரமான துவையல் தம்பி இது. அண்ணியோட கைப்பக்குவம் வேற அதோட.
ம் ம்
ஆ
அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கு.
பார்த்துருவோம்.
ம், சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க.
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். சரி, சாப்பிட்டு பார்த்து நானும் கமெண்ட்ல சொல்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
நேரம் சொல்லுவா, கமெண்ட்ல சொல்லணுமா?
இப்போதைக்கு நேரம் சொல்லல, நம்ம வீடியோ.
நேரம் சொன்னாலும் சரி, நீங்கள் கமாண்டில் சொன்னாலும் சரி, சொல்லுங்க.
ம் ம் ரைட்டு.
ம் செம்ம டேஸ்ட்டுங்க.
ம் ம், டேஸ்ட்டாக இருக்குது.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உடம்புக்கு உடம்பு என்னமோ மாதிரி வந்துச்சுனாக்கா இந்த மாதிரிக்கே காரம் சாரமாக எந்த பொருளும் இப்போ சாப்பிடுவோம் நாங்கள். கொஞ்சம் உடம்பு நல்லாயிருக்கும். அது மாதிரி இன்றைக்கி வந்து ரஷ்யா அரைச்ச துவையலும் நல்லா காரம் சாரமாக நல்லாயிருக்கு.
தொண்டையில
சளி கட்டாலாம் வந்து இது வந்து கரைச்சிரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு
ஏக்கா
அந்த அளவுக்கு.
நல்லாயிருக்கு காரம் சாரமாக.
தொண்டையில சாப்பிட்ட காரம் வந்து உச்சி மண்டையில காரம் வர்றது மாதிரி
ம்,
ம்
இருக்கா?
என் உச்சி மண்டையில் சுருங்குது, மாமிக்கு கிருங்குது.
ஆமா ஆமா, உச்சி மண்டையில சு உச்சி மண்டையில சுருங்கிறது மாதிரி இருக்கு.
ம்
அந்த அளவுக்கு வந்து காரம் காரமா இருக்குது.
ஆ, அந்த அளவுக்கு இருக்கு. நீங்களே சாப்பிட்டு பாருங்க. சூப்பரான துவையல் அரைச்சிருக்கிறேன். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்க.
ரஷ்யா அரைச்சது மாதிரியே நீங்களும் அரைச்சி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன்.
பாருங்க, இன்னைக்கு வந்து அக்கா வந்து எல்லாமே பச்சையா வச்சு அரைச்சிருக்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கு. நாங்க சொன்னா மட்டும் பத்தாது, ஏன்னா நாங்க சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. நீங்க வந்து ஒரு டைம் வந்து கண்டிப்பா இது மாதிரி அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்க அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்க அதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு.
நான் வந்து காரம் கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கிறேன். உங்களுக்கு காரம் பிடிக்காத நீங்கள் கொஞ்சம் கம்மியாக வச்சுங்க பச்சை மிளகாய்.
அண்ணே டேஸ்ட் பார்த்துருவோமா?
ஆ பாருங்க, வேற லெவல் தான் தம்பி.
ம். <laughs>
ம் ம்.
ஆ.
அந்த பச்சை வாசனையெல்லாம் எதுவுமே இல்ல இல்ல.
நல்லா இருக்கு.
ஆ ஆ காரம் கடுமையாக இருக்கா?
காரம் கரமையா கடுமையாக இருக்கு.
நாக்குல வச்சா உச்சி மண்டை வரைக்கும் இருக்கு.
வயிற்று புண்ணு அல்சர் உள்ளவங்களாம் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிங்க பச்சை மிளகாய்.
ஆமா ஆமா.
காரம் காரம் பிடிக்காத நீங்கள் கம்மியாக வச்சுங்க. எங்களுக்கு காரம் பிடிச்சிச்சு, கொஞ்சம் நாங்கள் கூட வச்சுருக்கோம்.
கொஞ்சம் உருட்டி சாப்பிட்டு
ஆ சாப்பிட்ருவோம்,
சாப்பிடலாங்க.
என்ன பண்ணுது?
சும்மையே சாப்பிட்ருவோம். உங்களுக்கு கிடைக்காது சாப்பாட்டுக்கு, அவ்வளோ டேஸ்ட்டு.
ம் சாப்பிடு சாப்பிடுங்க சாப்பிடு சாப்பிடுங்க. எவ்வளோ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம்.
மூலத்துக்கு நல்லது.
மூலத்துக்கெல்லாம் வந்து காரம் சேர்க்க கூடாது.
மூலத்துக்கு இந்த காரம் சேர்க்க மாட்டாங்க.
காரம் வந்து சளிக்கட்டுக்கு மட்டும்தான்.
ஆமா ஆமா.
ஆமாம்,
சளிக்கட்டை வந்து போக்கக்கூடியது காரம்தான்.
காரம் தான்.
ஆனா எந்த பொருளும் வந்து கொஞ்சம் காரமா இருந்தா தான் அதோட ருசியும் அதோட டேஸ்ட்டும் செமையா இருக்கும்.
ஆமாம்.
ஆனா ஒரு சில பேருக்கு காரம் பிடிக்காத நீங்க கம்மி பண்ணி வச்சுக்கங்க.
பூண்டும் காரம், பச்சை மிளகாவும் காரம்.
அதுக்கு முன்னே நாலு நாளைக்கு சுரம் அடிச்சிச்சுன்னு ஆனந்தி, நம்ம வந்து இந்த ஏதாச்சும் வாய்க்கு ருசியாக கொடுங்கங்கிறோம்ல, அதை சொல்ல மாட்டாவோ.
ம். அப்ப வந்து இந்த காரம் கரெக்டா இருக்கும்.
இந்த கொஞ்சோண்டு புளி மிளகா வச்சு கொஞ்சம் துவையல் அரைச்சி கூட அந்த
ம் காரம்.
ஆ.
வாய் கசப்பு மாறட்டும்னு தான் சொல்ல சொல்லி அரைச்சி சாப்பிட்றது.
ஆமா ஆமா. அதுக்கு வந்து கரெக்டான காரம் வந்து இந்த துவையலு தான்.
இந்த துவையல் தான் சளி
ஆமாம்.
காய்ச்சல் அடிச்சு
பிடிச்சவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இந்த துவையல் கரெக்டாக இருக்கும் தம்பி.
ஆமா, காய்ச்சல் அடிச்சிச்சுன்னா நம்ம வாய்க்கு எதை தான் சாப்பிட்டாலும் வந்து ஒரு சாப்பிட்டது மாதிரி தெரியாது. ஏன்னா நாக்குல வந்து ஒரு அப்படியே எதை சாப்பிட்டாலும் சப்புன்னு இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நல்லா காரஞ்சாரமா அரைச்சு சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்டா இருக்கும்.
அந்த புளி மிளகா தான் வச்சு அரைச்சி சாப்பிடுவோம். ம்.
ம். அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
துவையல் காலி ஆகிடும் இருக்கு தம்பி.